வணக்கம்டா மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் ஏரி மீனவன். என்னடா இது, சும்மா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கனாலே ஒரு 10 கிலோவில் தரமாக டக்கு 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 டக்குன்னு ஒன்று ஒன்று ஒரு 3/4 கிலோ 1 கிலோவில் அச்சு தரமாக தூக்கி வலிச்சுன்னு வரான் பாருங்களேன். ஒரு ஒரு ஜிலேபியும் பாருங்களேன், இது பஞ்சட்டை பாருங்கள், எப்படி வலிக்க முடியாமல் வலிச்சுன்னு வரான் பாருங்களேன். அந்த மாதிரி ஸ்டோக்குங்க. இன்னொரு சைஸ் மீன், அதையும் பிடிக்க முடியாமல் இன்னொரு கையில் வாங்கி இன்னொரு கையில் பார்த்தீங்களா, அநேகமாக ஒரு எப்படி பார்த்தீங்களா, எப்படி ஜோக்கு காட்டுறான் பார்த்தீங்களா மீனை. இந்த மாதிரி வேறு மாதிரி இருக்கும் மீன், அப்படியே டேஸ்ட்டுனாலே வேறு மாதிரி இருக்கும். இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியணும்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நாங்கள் மேலும் மேலும் வீடியோ போட்டுனே தான் இருப்போம். மொத்தமாக பார்த்தீங்கனாலே ஒரு 11 கிலோ, 11 கிலோ பார்த்தீங்களா, தூக்க முடியாமல் பார்த்தீங்களா எவ்வளோ தரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும் ஜிலேபி. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கனாலே ஒரு கிலோ 250 ரூபாய். எங்கே நீங்கள் நான் உண்மையில பாருங்களேன், அது கூட எத்தனை போயிட்டு கூட நான் சும்மா தான் எங்கள் ஏரியாவுக்கே கொடுத்தோமே. ஒரு பீஸ் போட்டு பாருங்கள் பார்த்தீங்களா, வேறு லெவலில் எப்படி பார்த்தீங்களா, எப்படி தூக்க முடியாமல் தூக்கினுக்கிறான் பார்த்தீங்களா. மறக்காமல் நம்ம மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணுறங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்களோ அவ்வளோ எவ்வளோ எங்கள் நம்ம வீடியோ பார்த்துனே இருக்கலாம். நான் வீடியோ போட மாட்டேன், அது மாதிரி தான் இதுமாதிரி நினைக்கிறேன். இன்னும் மேலே மேலே வந்துனே தான் இருக்கும் நம்ம வீடியோ எல்லாமே பார்த்துனே இருங்க.